உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இந்த கனவுகள் உங்களுக்கு வருகிறது என்றால் நீங்கள் தெய்வ சக்தி உடையவர்கள் என்று அர்த்தம். என்னது மாதிரியான கனவுகள் வருவது நல்லது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். மனுஷன் காலையில இருந்து அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்த்துட்டு நைட்டு தூங்கும்போது ஒரு நிம்மதியான தூக்கம் வேணும். அந்த தூக்கத்துல ஒரு நல்ல கனவு வரணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவோம். எல்லாருக்குமே நல்ல பாசிட்டிவாக நமக்கு எல்லாமே நல்லதா நடக்கிற மாதிரியான ஒரு கனவு வந்தது அப்படின்னாலே சந்தோஷம்தான். ஆனா அதற்கு எதிர்மாறா ஒரு பேய் கனவு வர்றது, ஏதோ ஒரு நெகட்டிவான விஷயங்கள் நம்ம கனவுல வருது அப்படின்னாலே அது வந்து ஒரு பதற்றத்தை வந்து கொடுக்கும். ஐயோ இப்படி நான் கனவு கண்டுட்டோமே, இது வந்து பளிச்சிருமா, இந்த மாதிரி நடந்துட்டா என்ன பண்றது அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் நம்ம மனசுக்குள்ள ஓட ஆரம்பிச்சிடும். ஸோ நம்மளை சுத்தி பார்த்தீங்க அப்படின்னா நேர்மறை எதிர்மறை அப்படின்றது ரெண்டுமே இருந்துகிட்டே தான் இருக்கும். அதுல நல்லது கெட்டது ரெண்டுமே தான் இருக்கும். நம்ம கனவுகளையுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த நல்லது செய்யக்கூடிய அந்த இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நல்ல கனவுகளை மட்டும்தான் கொடுக்கும். அதுவே தீய சக்தி உடையது பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் நம்ம பயமுறுத்துற மாதிரியான கனவுகளைத்தான் நமக்கு வந்து கொடுக்கும். ஸோ இப்போ நமக்கு நல்ல கனவுகளே தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. இந்த பேய் பிசாசு பில்லி சூன்யம் பண்றது இந்த மாதிரியான கனவுகள் வராம நல்லது மட்டுமே நடக்குது அப்படின்னா நீங்க தெய்வ சக்தி உடையவர் அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரியான கனவுகள் தெய்வ சக்தி இருக்கவங்களுக்கு தான் வரும். நீங்க ஆன்மீகத்துல அதிகமான ஈடுபாடு கொண்டவராய் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல கனவுகள் வரும். சில நேரத்துல தெய்வங்கள் உங்க கூட இருக்கிறேன் அப்படின்றதையே உங்களுக்கு கனவுகள் மூலமாக நிச்சயமாக உணர்த்துவார்கள். அந்த வகையில எந்தெந்த மாதிரியான கனவுகள் நமக்கு வந்து வருது அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? முக்கியமா பாத்தீங்கன்னா உங்க குலதெய்வத்துடைய ஆசையும் இஷ்ட தெய்வத்துடைய ஆசையும் இருக்கு அப்படின்னாலே உங்களுக்கு நல்ல கனவுகள் நிச்சயமாக வரும். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஒரு கோவில்ல நிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கோவில்ல சுவாமி கும்பிடுற மாதிரி ஒரு கனவு வருது அப்படின்னா நீங்க ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரியான கனவு வருவது என்ன அர்த்தத்தை குறிக்கும் அப்படின்னா நீங்க தொடங்க போற அந்த தொழில் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தேடி கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். இதுவே ஒரு கோபுரத்தை வந்து நீங்க வந்து பாக்குறீங்க அப்படின்னா நீங்க வந்து அந்த ஒரு உயரத்தை அடைவீர்கள். கோபுரம் எப்படி ஒரு உயரத்துல இருக்கோ, எல்லாரும் எப்படி தலை தூக்கி அதை பாக்குறாங்களோ அதே மாதிரி இந்த சொசைட்டில நீங்க தலை நிமிர்ந்து வாழ்வீர்கள் அப்படின்றதை குறிக்கிறதுக்கு தான் இந்த கோவில் கோபுரம் வருது அப்படின்னு. அதுலயும் முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா இந்த கோவில்லையே பாழடைஞ்ச கோவிலா பாக்குறீங்க அப்படின்னா அது அவ்வளோ நல்லது கிடையாதுங்க. அதே மாதிரி ஒரு சிலை கோவில்ல வந்து சிலை கனவுல வருது அப்படின்னாலும் நான் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடைய போகுதுன்னு அர்த்தம். ஆனா அந்த சிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா சேதம் அடைஞ்சு போயிருக்கு, உடஞ்சு போயிருக்கு அப்படின்னா அது வந்து நல்லது கிடையாது. நல்ல ஒரு நல்ல பார்க்கறதுக்கு மங்களகரமாக இருக்கக்கூடிய ஒரு கோவிலோ சிலையோ உங்களுக்கு வருது அப்படின்னா நீங்க தொடங்கக்கூடிய அனைத்தும் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும் அப்படின்றதை குறிக்கிறதுக்காகத்தான் இந்த கனவு. அதே மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க, யானை வந்து கனவுல வருது, யானை துரத்துற மாதிரி வருது, யானை ஆசீர்வாதம் பண்ற மாதிரி வருது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ யானைகள் நம்ம கனவுல வருகிறது அப்படின்னாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை ஒண்ணு முடிய போகுது, முடிவுக்கு வரப்போகுது, அவ்வளவுதான் அந்த பிரச்சனை அப்படின்றத உங்களுக்கு உணர்த்துறதுக்காக வரக்கூடியது. அதே மாதிரி சில பேருக்கு இந்த ஜாதகத்துல தோஷங்கள் எல்லாமே இருக்கும், அந்த தோஷங்கள் நிவர்த்தியாக போகிறது அப்படின்னு அர்த்தம். சில பேருக்கு பாத்தீங்கன்னா அந்த கோர்ட்ல கேஸ் எல்லாம் வந்து போயிட்டு இருக்கும். இன்னும் சில பேர் தொழில் பண்றவங்களா இருப்பாங்க, அதுல எதிரிகள் தொல்லை அதிகமா இருப்பாங்க. அந்த மாதிரி எதிரி தொல்லையா இருக்கட்டும், இல்ல ஒரு கோர்ட்ல ஒரு வழக்கு தொடர்ந்திருக்கீங்க அப்படின்னா அதுல எல்லாத்துலயுமே உங்களுக்கு சாதகமான ஒரு ரிசல்ட் அதுல வந்து உங்களுக்கு வரப்போகுது அப்படின்றது தான் அர்த்தம். அதுவே எதிரிகள் அதிகமாக இருக்காங்க அப்படின்னா எதிரிகளுடைய பலம் இழக்க போகிறது அப்படின்னு ஒரு அர்த்தத்தை வந்து இந்த கனவுகள் நமக்கு நிச்சயமாக உணர்த்தும். அதுவே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த முன்னோர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, நம்ம வீட்டுல இறந்து போன முன்னோர்கள் அவங்கெல்லாம் கனவுல வராங்க அப்படின்னா நிறைய பேர் பயப்படுவாங்க, ஐயோ இறந்து போனவங்க கனவுல வராங்களே, ஏதாவது கெட்டது நடந்துருமோ அப்படின்னு. ஆனா அந்த மாதிரி கிடையாதுங்க. இறந்து போனவர்களும் நம் கனவில் வருகிறார்கள் அப்படின்னு சொன்னா நீங்கள் தெய்வாம்சம் பொருந்தியவர்கள் அப்படின்னு தான் அர்த்தம். ஏன் அப்படின்னா நம்ம தெய்வங்கள் நம்ம முன்னோர்கள் வழியாக வந்து உங்களுக்கு நடக்க போற நல்லதையும் கெட்டதையும் உங்களுக்கு உணர்த்துவார்கள். சில நேரங்கள்ல என் கனவுல வந்து என் அப்பா சொன்னாரு இந்த மாதிரி நடக்க போகுது அப்படின்னு, அதே மாதிரி நடந்துருச்சு, நல்ல வேளை நான் பொழைச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியும் நமக்கு நடக்குது அப்படின்னாலே நம்ம முன்னோர்களும் கனவுல வந்து நமக்கு நடக்க போறதை முன்கூட்டியே சொல்றாங்க அப்படின்னாலும் நமக்கு வந்து தெய்வத்தின் அருள் வந்து இருக்கு, நம்ம தெய்வ அருள் உடையவர்கள் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி காவல் தெய்வங்கள் சொல்லுவோம் பாத்தீங்களா, முனிசாமி, கருப்பண்ணசாமி, இந்த மாதிரியாக மதுரை வீரன், இவங்கெல்லாம் வந்து காவல் தெய்வங்கள் இல்லைங்களா? ஸோ அவங்க நம்ம கனவுல வராங்க அப்படின்னாலுமே சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். உங்க வாழ்க்கையில நீங்க அடுத்த நிலைக்கு போக போறீங்க. எல்லா வசதி வாய்ப்புகளும் உங்களை தேடி வரப்போகிறது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி லிங்கம், சிவலிங்கம், அதை நீங்க வந்து கனவுல பாக்குறீங்க, உங்களுக்கு சிவலிங்கம் அடிக்கடி கனவுல வராங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து முடிய போகுது. அதே நேரத்துல பணம் வந்து உங்களுக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்க போகிறது. இந்த உங்களுடைய ஒரு வேலையிலையா இருக்கட்டும், இல்லை உங்களுடைய சுத்தி இருக்கக்கூடிய விஷயங்கள்ல உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகிறது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு உணர்த்துறதுக்காகத்தான் இது வந்து உங்களுக்கு கனவுல வரும். அதே மாதிரி நிறைய பேருக்கு பாம்பெல்லாம் கனவுல வரும். பாம்பு வருது அப்படின்னாலே நிறைய பேர் பயப்படுவாங்க, அதை நெகட்டிவ் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க, இந்த பாம்புகள் அப்படின்றது நீங்க எல்லா சாமிக்கிட்டையுமே பார்க்கலாம். ஒரு அம்மன் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாம்பு வடிவத்துல அம்மன் இருப்பாங்க. அப்ப சிவபெருமான் வந்து கழுத்துலயே வந்து சுத்தி இருப்பாரு. ஸோ அந்த மாதிரி தெய்வங்களுக்கிட்ட வந்து இந்த பாம்பு அப்படின்றது இருக்கிறதுனால பாம்பு கனவுகள் உங்களுக்கு வருகிறது அப்படின்னாலும் நீங்கள் இறை சக்தி உடையவர்கள் அல்ல அப்படின்னு தான் அர்த்தம். உங்களுக்கு நடக்க போற நல்லதையும் கெட்டதையும் உணர்த்துறதுக்காகத்தான் இந்த பாம்பு கனவுல வந்து வருவதாக சொல்லப்படுகிறது. அப்புறம் இந்த பிணம் தூக்கிட்டு போற மாதிரி, சுடுகாட்டுல இருக்க மாதிரி இந்த கனவுகள்லாம் வருது அப்படின்னாலுமே உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது அப்படின்றது ஒரு அர்த்தம். அதே மாதிரி கோவில்ல வந்து நீங்க ஒரு கோவிலை வந்து பாக்குறீங்க, இந்த கோவில் எங்கேயோ நம்ம பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சில சமயத்துல தோணும். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே கூட இருக்கிற கோவிலா இருக்கலாம். கனவுல ஒரு கோவிலை பாக்குறீங்க அப்படின்னா அந்த கோவிலுக்கு அடுத்த நாள் நீங்க போயிட்டு அது பக்கத்துல இருக்க கோவிலா இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த கோவிலுக்கு போய் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது தான தர்மங்கள் வந்து செய்துட்டு வாங்க. இந்த மாதிரியெல்லாம் செய்யும் போது மேலும் உங்களுடைய இறை சக்தி அதிகரிக்கும். இந்த கனவுகள் வருகிறது அப்படின்னாலே நீங்கள் இறை சக்தி நிறைந்தவர்கள் அப்படின்னு தான் அர்த்தம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.